இந்த வாரம் நீங்கள் பார்க்க போகிறது இடம் மாதவரம். பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். இந்த இடம் மாதவரம் அடுத்த பெருங்காவூரில் Cmda RERA approval உள்ள சூப்பர்பான ஒரு நல்ல இடங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1699, 1699 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் சதுரடி விலையங்க. பக்கத்தில் இருக்க வீடுகள், கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது, பக்கத்துலேயே ஸ்கூலும் இருக்குங்க. நல்ல வசதியான ஒரு நல்ல இடம்தான். பெருங்காவூரில் தான் இந்த இடமே இருக்குது. இந்த இடத்துக்கு நேர் ஆப்போசிட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம், Cmda approved இடம். ரேட்டும் ரொம்ப குறைவான இடம்தான். இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட், இந்த சிவபெருமான் அருளோட இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இடமே இருக்குது. இதாங்க இடம். இந்த இடம் 24 ஃபீட் ரோடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 20 அடி ரோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா அடடாடான்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 இருக்குது, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1 கிரவுண்ட் இருக்குது. எவ்வளோ நாளும் வாங்கிக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1699. இப்போ ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,20,000 தான் வரும். 10 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மாதாவரத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் போனாலே நம்ம இடம் வந்துடுங்க. இது பெரிய பஜாரு, பஜாருக்குள்ளேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்கும் இடம். கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் கொஞ்சம் பெரிய இடமா இருக்கும். நிறைய பிளாட்ஸ் இருக்கிறதுனால நிறைய வீடுகள் வரும். வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த ரேட்டு உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டங்க. மாதாவரத்துலேருந்து 5வது கிலோமீட்டரில் இருக்க பெருங்காவூர் போகிற வழியில் வீடுகள்லாம் பார்த்திங்களா, செம்மையாக இல்லை? மாடு கறக்குது பால், இந்த இடம் செம தூள். போகிற வழி பக்கத்தில் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்க வீடுகள்லாம் இங்கே எப்படி அழகழகான வீடுங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இடமே. நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே இந்த வீடுகள் தெரியும். வீட்டை ஒட்டி தான் இந்த பெரிய லேஅவுட். எவ்வளோ பிளாட்னாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு 100 பிளாட்டுக்கிட்ட இருக்குதுங்க. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இன்னும் க்ரோத் ஆகும். அந்த கொடி பறக்குது, அதான் இடங்க. பாருங்கள், இவ்வளோ வீடுகள் இருக்குது, கொடி பறக்குது, இதுதான் இடம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க பார்க்க அழகு. பெரிய லேஅவுட்டுங்க. இன்னும் ஃபுல் வீடுங்க வந்தால் ஒரு பெரிய சிட்டியே வரும். ஸ்மார்ட் சிட்டி மாதிரி ஒரு பெரிய சிட்டியே இங்கே உருவாயிரும். ஏன்னா போக போக தான், அடுத்தடுத்து தான். பார்த்தீங்களா? புக் பண்ணுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாலே 10 லட்சம் தானே. அந்த தெரு பாருங்கள், கொடி பறக்குது, இதுதான் இடமே. எவ்வளோ அழகான வீடுகள் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. மாதாவரத்துக்கும் ரொம்ப பக்கமாக இருக்கும். ரேட்டும் குறைவாக இருக்குது. அழகாக வாங்கலாம். இது direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது நேரடியாக விற்பனை ஆகிற இடங்க. டைரெக்டாக கம்பெனி மூலியமாக தான் பண்ணுறேன். கம்பெனி ஆள் தான். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசலாம், ஓனர்கிட்டயே டைரெக்டாக வாங்கிக்கலாம். இது commission, no brokerage, no commission. உங்களுக்கு 20 ஃபீட்டில் அழகாக ஒரு சூப்பரான ஒரு இடம் வாங்கிக்கலாம். கால் கிரவுண்ட் வாங்கினா கூட சீப் தானேங்க. 10 லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி மாதவரம் பக்கத்துலேயே கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய ஒரு லக்கு மாதிரி தான். வாங்கி வைங்க, வீடு கட்டுங்க. உங்கள் ஃப்யூச்சர், உங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப அருமையான ஒரு நல்ல இடமா இருக்கும். டீ கடையில் இருக்க போகிற இந்த இடத்துக்கு இல்லைங்க குறை.